வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்கள் இருக்கிறது. இன்று யாழ்ப்பாணத்தில் DCC கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தையிட்டி விகாரை சம்பந்தமாக திரு சந்திரசேகரன் அவர்களுடைய ஒரு விஷயம், அதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வைத்து ஒரு சில யூடியூப் தளங்கள் அல்லது வலையொலிசார் தளங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெடி அல்லது வந்து நகைச்சுவை வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது சம்பந்தம் இல்லாமல் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது முதல் முறையாக வருகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டு அப்படியே நீங்கள் என்னுடைய சேனலுக்குள்ளே வரலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவரை ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று DCC கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இன்று DCC கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏன் இணைந்து கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் பல்வேறுபட்ட மக்களினிடையே ஒரு பெண்ண அப்படின்னு சொல்லி எந்த விதமான காரணங்களும் தெரிய வரவில்லை. இதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய DCC கூட்டத்தில் இணைந்து கொள்ளவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இதுவரைக்கும் அதற்கான காரணமோ அல்லது வந்து என்ன விடயங்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இதில் வந்து அவர் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒன்றில் காவல்துறையில் வந்து விசாரணைகளாக இருக்கலாம், அல்லது வந்து நீதிமன்ற வழக்காக இருக்கலாம், அல்லது வந்து பாராளுமன்றத்தில் வந்து இன்று விசேட அமர்வு இடம்பெற்றிருந்தது, அதுக்காக சென்றிருக்கலாம். அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் இன்றைய DCC கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இல்லை. அதே மாதிரி திரு ஸ்ரீதரன் அவர்களையும் வந்து இந்த DCC கூட்டத்தில் வந்து காணக்கூடியதாக இல்லை. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த DCC கூட்டத்துக்குள்ள வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அழைப்பை விடுத்தார்களா இல்லையா, அல்லது வந்து டாக்டர் அதனை தவிர்த்தாரா என்று சொன்னால் DCC கூட்டத்தில் போயிட்டு நான் கதைக்கிறதால வந்து அது வந்து மக்களுக்கு வந்து இது சம்பந்தமாக அரச ஊழியர்களும் வந்து சரியாக புரிந்து கொள்கிறார்களே, கணக்கு கேட்டால் பிரச்சனை, அல்லது வந்து தன்னுடைய ஆலோசனைகள் வந்து மக்களிடம் வந்து போ தவறாக புரிந்து கொள்கிறார்கள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து இந்த கடந்த DCC கூட்டத்தில் நடந்த விஷயம் ஒன்று மீண்டும் வேறொரு விடயத்தில் வந்து நான் அவங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா பற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கைது ப பற்றியோ அல்லது டாக்டர் அர்ச்சுனா வந்து கைது செய்வது சம்பந்தமாக இலங்கையினுடைய பொலிஸ்மா போலீஸ் மா அதிபர் அல்லது போலீஸ் போலீஸ் போலீசினுடைய பேச்சாளர் வந்து ஊடக பேச்சாளர் வந்து சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவான சட்டம் தான், டாக்டர் அர்ச்சுனாவுக்காக விசேட சட்டங்கள் எதுவும் இல்லை, நாங்கள் பொதுமக்களை எப்படி நடத்துவதோ அது போல டாக்டர் அர்ச்சுனாவை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்கார். என்ன காரணத்துக்காகன்னு சொன்னால், கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு உணவு விடுதியில டாக்டர் அர்ச்சுனாவை நிம்மதியாக உணவருந்த விடாமல் ஒரு சில புலம்பெயர் தேசத்துல வந்து தாயகம் வந்திருக்கின்ற ஒரு சில அரக்கர்கள் அல்லது வந்து கொடூர மனம் படைத்தவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தாக்க சென்ற பொழுது அது இந்த இடம் இடையில வந்து இடம்பெற்ற வாக்குவாதங்கள் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட நபர்களை தாக்கியது சம்பந்தமாக அவர்களுடைய பணம் அங்கே விளையாடுகிறது போல தெரிகிறது. அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் போலீசாரையும் விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள் போல தெரிகிறது. என்ன சொன்னால், இதுவரைக்கும் இது சம்பந்தமான எந்த விதமான விசாரணைகளும் இடம்பெற்றதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். என்ன சொன்னால், குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த விடயங்கள் சம்பந்தமாக திரு சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து கேட்ட பொழுது அவர் நக நக்கலாக ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து கராத்தே எல்லாம் தெரியும், அவரை வந்து கைது செய்வது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை, ஆனால் போலீஸ் எடுக்கின்ற முடிவில் வந்து நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, போலீஸ் தான் வந்து முடிவெடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனால் இந்த இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த உணவகம் வந்து இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கைகளையும் விடவில்லை. இதில் யாரில் பிள்ளை, யாரில் தவறு, டாக்டர் அர்ச்சுனா செஞ்சது தவறா, அங்கே வந்தவர்கள் தவறா, அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதுக்கும் அந்த குறிப்பிட்ட உணவகத்துக்கும் இடையிலே வந்து தொடர்புகள் இருப்பதாக தெரிகிறது என்று சொன்னால் அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள் அப்படி இருக்கிறது. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய கைகள் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுகிற கையை ஒழிய நான் வந்து யாரையும் அழிக்க விரும்புபவன் இல்லை, அல்லது யாரையும் வந்து நான் தாக்க விரும்புபவன் இல்லை. ஆனால் என்னுடைய மகனுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது ஒரே ஒரு தடவை நான் யாருடைய பிரச்சனை பட்டிருக்கேன், அதுக்கு பிறகு இதுக்கு அப்புறமா தங்கை கௌசல்யாவுக்காகத்தான் நான் வந்து இன்னொரு தடவை நான் பிரச்சனைக்கு உள்ளாகினேன், அந்த பிரச்சனை வந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட அந்த உணவகம் இதுவரைக்கும் இந்த பிரச்சனை சம்பந்தமாக எந்த விதமான அறிக்கைகளோ ஊடகங்களை கூப்பிட்டு ஒரு தெளிவுபடுத்துகின்ற தன்மையோ அல்லது ஊடகங்கள் குறிப்பிட்ட உணவகத்திடம் போயிட்டு என்ன நடந்தது அப்படின்றதை வந்து தெளிவுபடுத்துகின்ற வகையிலோ எதுவுமே வந்து இதுவரை செய்யவில்லை அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து பகிர்ந்த ஒரு வீடியோ அதனை எடுத்து வைத்துக்கொண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்துகின்ற வகையில பல ஊடகங்கள் அதனை வந்து விரிவுபடுத்தி இருந்தன. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக பூரணமான தெளிவான விளக்கங்கள் கொடுத்தும் அது சம்பந்தமான ஆதாரபூர்வமான வீடியோக்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறமாகவும் இன்று வரையும் எந்த ஒரு ஊடகங்களும் மறுப்பறிக்கைகோ அல்லது வந்து அந்த செய்தியை வந்து மறுத்து இன்னொரு செய்தி வெளியிட்டதையோ வந்து காணவில்லை. இதுதான் வந்து ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தொடர் கூட்டத்திலும் வந்து இடம்பெற்ற விஷயத்தையும் இவ்வாறு தான் டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்திவிட்டு அது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் எல்லாம் சரியான வகையில் டாக்டர் அர்ச்சுனா என்ன விஷயங்களை பேசினார் அப்படின்னு தெளிவறிக்கை வருகின்ற பொழுது எதையுமே வந்து ஒரு எந்த ஒரு ஊடகங்களும் அதனை தெளிவாக மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கவில்லை. மக்களும் ஒரு சில மக்கள் ஒரு சில ஊடகங்கள் சொல்வதை மட்டுமே வைத்துக்கொண்டு கருத்துல கருத்து தெரிவிப்பது அப்படின்றதும் வந்து ஒரு கௌச கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த உணவகம் வந்து சொல்லி இருக்கிறதாம், குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து நஷ்ட ஈடு வந்து கோரிக்கை நஷ்ட ஈடு வந்து கோர உள்ளதாகவும், அங்கிருந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்ட நபரை இழுத்து விடுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபரை விழுகின்ற பொழுது அங்கே இடம்பெற்ற இழப்புகளுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து நஷ்ட ஈடு கோரிக்கை விட இருப்பதாக ஒரு சில ஊடகங்களில் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம் அவர்கள் எத்தனை மில்லியன் கணக்கில் வந்து கேட்கிறார்கள் அல்லது வந்து எவ்வளவு இழப்பீடு கேட்கிறார்கள் அப்படின்றதை வந்து பார்க்கலாம். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த உணவகத்துக்கும் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கும் இடையில வந்து நெருங்கிய தொடர்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதனை வந்து காவல்துறையும் கண்டுக்கவில்லை, காவல்துறை விசாரணைகளை எடுக்கவும் இல்லை, விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை அப்படின்றதும் வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செய்யாத தவறுக்கு வந்து ஒரு நட்பு தன்னுடைய நட்பெயருக்கு வந்து களங்கம் ஏற்படுகின்ற வகையில் குறிப்பிட்ட உணவகமும் வந்து உடன்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தையிட்டி விகாரை பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று DCC கூட்டம் வந்து முடிந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய வடமாகாணத்தினுடைய DCC கூட்ட குழு தலைவர் அவரிடம் வந்து வந்து கேள்வி கேட்டுக்கிறார்கள் ஊடகவியலாளர்கள், இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது குறிப்பிட்ட அந்த த தலைவராக இருக்கிற சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இது சம்பந்தமாக வெகு விரைவில் அரசாங்கத்தினரோடும் கதைச்சு மக்களுக்கான தீர்வை வந்து உடனடியாக நாங்கள் பெற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்ற வகையில் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட மக்கள் ஏற்கனவே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த DCC கொடுத்த தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது வந்து குறிப்பிட்ட மக்கள் இப்போ என்ன கேட்கணும்னு சொன்னால் அந்த விகாரை இருக்கிற இடத்தை விட்டு மிகுதி இடத்தை விட சொல்லுங்கள் அப்படி சொல்லி அப்படி என்று சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷ விஷயம் வெளியாக இருக்கிறது. இதைத்தான் ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார். ஆனால் மக்கள் அதனை ஏற்கவில்லை, அதனை பெரிதுபடுத்தியிருந்தார்கள், பிரச்சனையை பெரிதாக்கினார்கள், ஊதினார்கள், ஊதி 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 பெருசாக்கி இதில் வந்து அரசியலாக்கினார்கள். இதில் வந்து கடைசியாக இறுதியாக நடந்தது எதுவுமே இல்லை. மீண்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொன்னதுதான் நடந்தது. அதைத்தான் இன்று சந்திரசேகரன் அவர்களும் வந்து அமைச்சர் அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு, இதுக்காக நாங்கள் நஷ்ட ஈடு வந்து கொடுப்பது சம்பந்தமாக அரசாங்கத்திடமும் கழிச்சு மக்களிடமும் கழிச்சு இதுக்கான உரிய தீர்வை வெகு விரைவில் வந்து நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னால் அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ மணி கட்டினவர் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அப்போ இன்னொருவர் சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்ற கதை மாதிரி இந்த கதையும் வந்து குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற பொழுது அது சரியாக வரவில்லை, அல்லது வந்து அமைச்சர் சொல்கின்ற பொழுதோ அல்லது வந்து அரசாங்கம் சொல்கின்ற பொழுதோ கேட்கிறார்கள். பார்க்கலாம் உண்மையில இது சம்பந்தமாக அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன வருகிறது அப்படின்றதையும் வந்து நாங்கள் பொறுமையாக பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது மக்களினுடைய கருத்துக்களுக்குள்ள வந்து என்ன விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது மக்களிடையே, இந்த குறிப்பிட்ட இந்த தையிட்டி விகாரையினுடைய இந்த அரசியல் அரசியல் காரணமாக ஏற்பட்ட கடந்த ஆர்ப்பாட்டமானது இதுக்குள்ள வந்து பல பின்புலங்கள் இதுக்குள்ள செயற்பட்டதாகவும் அரசியல் பின்புலங்கள் செயற்பட்டதாகவும் மக்களிடையே ஒரு பேசு பொருளாகவும் இது காணப்படுகிறது. என்று சொன்னால் அங்கே வந்திருந்த மக்களினுடைய அளவுகள் குறைவாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டும் என்பதற்காக வெளி மாவட்டங்களிலிருந்து மக்கள் உள்ளுக்க கொண்டு வரப்பட்ட விஷயமும் பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வைத்து ஒரு ஒரு சில யூடியூப் தளங்கள் வந்து அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக அவருடைய ந நடவடிக்கைகள், அவர் பேசுகின்ற விதங்கள் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு அவற்றை அடிப்படையாக வைத்து நகைச்சுவை வீடியோக்களை வந்து வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. அவர் பேசுகின்ற வசனங்களை அப்படியே வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே எடுத்து அப்படியே பேசுகிறார்கள். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா வந்து யாருக்காக போராடுகிறார், இல்லை யாருக்காக கஷ்டப்படுகிறார்? மக்களாகிய உங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கின்ற பொழுது நீங்கள் அவற்றை வந்து எள்ளி நகையாடுவதோ அல்லது வந்து அதை அவற்றை தரக்குறைவாக சொல்வதோ அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கரை குறிப்பிட்ட உங்களுடைய யூடியூப்பினுடைய வியூவர்ஸ் வர வேண்டும் என்பதற்காக அல்லது அந்த குறிப்பிட்ட யூடியூப் தளம் மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இப்படியான விஷயங்களில் வந்து உண்மையில ஈடுபடுகின்ற தன்மையை வந்து எல்லாராலும், அதாவது அர்ச்சுனாவின் பின்னிற்கின்ற மக்களால் யாராலையுமே வந்து இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதும் வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ அண்மை காலங்களாக குறிப்பிட்ட ஒரு சில யூடியூப் தளங்களில் இவ்வாறான விஷயங்களை தொடர்ச்சியாக நகைச்சுவையாக கொண்டு போய் சேர்க்கிறோம் அல்லது வந்து அவற்றை வந்து நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை நகைச்சுவையாக்குகிறோம், நகைச்சுவையாளர் ஆக்குகிறோம் அப்படின்ற வகையில் வீடியோக்களை வெளியிடுகிறார்கள். குறிப்பிட்ட அந்த யூடியூப் தளத்தினர் யோசிக்க வேண்டும், மக்களுக்காகத்தான் அர்ச்சுனா கஷ்டப்படுகிறார். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து செய்கின்ற விஷயங்களில் வந்து நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னால் பரவாயில்லை, கூடாத விஷயங்களை எடுத்து அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அங்கே அதை தவறு விடுகின்றதை வந்து எடுத்து அவற்றை வந்து நகைச்சுவையாக்குவது அல்லது வந்து மக்களிடம் வந்து நளினமாக கொண்டு போய் சேர்ப்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். டாக்டர் அர்ச்சுனா அங்கே அவரோட தவறு விடுகிறாருன்னு சொன்னால் அல்லது வந்து ஒரு பிரச்சனை வருகிறாருன்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த பிரச்சனை வந்து ஏதாவது இன்னொரு எதிர்த்தரப்பினருடைய நடவடிக்கை தவறு காரணமாக தான் அங்கே பிரச்சனை வந்திருக்குமே ஒழிய தன்னுடைய தனிப்பட்ட லாப நோக்கமாக கூட அவர் வந்து என்னைக்குமே வந்து பிரச்சனைக்கு போனதில்லை. இதை வந்து புரிந்து கொள்ளாத ஒரு சில வலையொலி சகோதரர்கள் இவ்வாறான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். தயவு செய்து நாங்களும் இந்த துறையில் இருக்கிறோம் சகோதர சகோதரிகளே, இவ்வாறான விஷயங்களில் வந்து இருந்து நீங்கள் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை அவருடைய நல்ல விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அல்லது அவர் அந்த மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், மக்களிடம் வந்து செய்கின்ற சேவைகளை கொண்டே மக்களிடம் சேர்க்க வேண்டிய பொறுப்புணர்வும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.